ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் காவேரி வெண்ணிலா கூட்டிகின்னு வெளியே வரா. நர்ஸு உதவி பண்ணுறாங்க. அவங்களுக்கு நன்றியை சொல்லிவிட்டு ஆட்டோ ஏறி போகும்போது அந்த ரவுடிங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணி துரத்திக்கினே ஓடுறாங்க. அதை க பார்த்துட்றா. பார்த்துட்டு வெண்ணிலாவை கூட்டிக்கின்னு ஓடி வண்டிக்கு பின்னாடி மறைஞ்சி மறுபடியும் ஆட்டோவில் ஏறி போகிறாங்க. சூப்பர் காவேரி இந்த இடத்துல. காவேரியாக கொக்கான்ற போல் அழகாக வெண்ணிலாவை காப்பாற்றி மறுபடியும் ஆட்டோவில் போயிட்டு இவங்க கோர்ட்டை சேர போகிறாங்க. இங்கே விஜயை வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகின்னு வராங்க. தாத்தா பாட்டி எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. சரி விடுங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு வராரு. இங்கே ஜட்ஜ்மெண்ட் நடக்குது. ஜட்ஜி வந்து வாக்குமூலத்தை கேட்குறாரு. அந்த வெண்ணிலா நான் விஜயை கல்யாணம் பண்ணிக்கலாம் செத்துருவேன்னு சொல்கிற வீடியோவை காட்டுறாங்க. இங்கே காவேரி வா வெண்ணிலா கிட்ட வாங்கின வாக்குமூலத்தையும் எல்லாத்தையும் ஜட்ஜி பார்க்குறாரு. இன்னும் எவிடன்ஸ் வேணும்னு கேட்குறாரு. நம்பிராஜனை பற்றி சொல்கிறாங்க. நம்பிராஜனை குமரன் தான் கூட்டிக்கின்னு வர போகிறாரு. நம்பிராஜா அப்பாவி, பசுபதி தான் ஆட்டி வைக்கிறாருன்னு விஜய் சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்டு அந்த பசுபதி நம்பிராஜன் அவங்க ஆதாரம் வேணும், போதுமான ஆதாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் நம்ம காவேரி வெண்ணிலாவை கூட்டிக்கின்னு வந்து கடைசி டைமில் நிறுத்துவா. குமரனும் வந்து நம்பிராஜனை கூட்டிட போகிறாரு. இங்கே நிவினும் வந்து ராகினியும் பசுபதியும் கத்தி வச்சு மிரட்டி ராகினியை வண்டியிலே வச்சுக்கணும், நீ போய் உள்ளே சாட்சி சொல்லலைன்னா நான் ராகினியை கைத்தை அறுத்துடுவேன்னு சொல்லி மிரட்டி பசுபதியும் உள்ளே அனுப்ப போகிறாரு. இதில் கடைசியாக யாரும் சாட்சி சொல்கிறாங்கன்ட்டு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.